ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனி முருகன் கோயிலில் இந்து அல்லாதோர் வழிபட விதிக்கப்பட்டுள்ள தடையை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பழனி முருகன் கோயிலில் இந்துக்கள் மட்டும்தான் வழிபடணும், மற்ற மதத்தினருக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு நீதிமன்றத்திட்டிருந்து. இது தொடர்பாக சீமான் வெளியிட்ட அறிக்கை என்னென்னா, தமிழர் இறைவன் குறிஞ்சி நிலத் தலைவன் முப்பாட்டன் முருகனோட பழனி திருக்கோயிலுக்குள்ளே சென்று வழிபடுறதுக்கு இந்து அல்லாத மக்களுக்கு அனுமதி மறுத்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை அளித்துள்ள தீர்ப்பு பெரும் அதிர்ச்சியும் மன வேதனையும் அளிக்குது. மாற்று மதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் கூட தமக்கு விருப்பமான இறைவனை வழிபட அனைவருக்கும் உரிமை உண்டு அப்படின்ற நிலைமையில இந்த மாதிரி உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பு ஏமாற்றம் அளிக்குது. முருகனை இந்து கடவுள் அப்படின்னு யார் தீர்மானிச்சாங்க? இந்து அப்படின்ற வார்த்தையே இல்லாத சங்க இலக்கியங்களிலே முருக வழிபாடு பற்றிய செய்தி இருக்குது. பிரித்தானியர்களால் இந்தியா அப்படின்ற ஒரு நாடு ஒருங்கிணைக்கப்பட்டு இந்து அப்படின்ற ஒரு மதம் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடியே முருக வழிபாடு அப்படின்றது பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழர் வாழ்வியலோடும் பண்பாட்டோடும் இரண்டரை கலந்துருந்துட்டுருக்கு. அதனால் முருகனை இந்து கடவுள் அப்படின்றதும் இந்துக்கள் மட்டும்தான் முருகனை வழிபட வேண்டும் அப்படின்றதும் எந்த வகையிலையும் ஏற்புடையதில்லை. உலகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறாங்களோ அங்கெல்லாம் தமிழர் முப்பாட்டன் முருக வழிபாடு அப்படின்றது சிறந்து விளங்குது. இஸ்லாமியர் பெரும்பான்மையாக வாழும் மலேசியாவோட பத்து மலை முருகனை சீனர்கள் அதிகம் வழிபட்டுட்ருக்காங்க. நம் இறைவனை அனைவரும் வழிபடுவது அப்படின்றது பெருமைதானே ஒழிய இழிவு கிடையாது. தமிழர்களோட தனிப்பெரும் சமயம் சைவ சமயத்தில் இறைவன் சிவன் மீது பக்தி கொண்டு வழிபட்ட பௌத்த மதத்தை சார்ந்த சாக்கிய நாயன்மாரையும் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட அடியவர்களான அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக அங்கீகரித்து ஒவ்வொரு சிவன் கோயிலுக்குள்ளேயும் அவரோட சிலையை வச்சு வழிபடுற மண் தமிழர் மண். அப்படிப்பட்ட பரந்துபட்ட மனித மாண்பினை உடைய தமிழர் மெய்யியல் மரபினை சிதைப்பது அப்படின்றது எந்த வகையிலையும் நீதி இல்லை. தமக்கு விருப்பமான இறைவனை வழிபடுவது அப்படின்றது தனி மனிதனோட அடிப்படை உரிமை. அதை இந்த மதத்துக்காரங்க மட்டும்தான் வழிபடணும், மற்றவங்களாம் வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லி மறுக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. படிக்க போகிற பள்ளிக்கூடத்தில் சாதி மதம் பார்க்குறாங்க, கும்பிட போகிற கோயிலுக்குள்ளே ஜாதி மதம் பார்த்து ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துலேயும் ஜாதி மதம் பார்க்குற பெருந்தகைகள்லாம் குடிக்க போகிற மதுக்கடைகளில் மட்டும் ஜாதி மதம் உள்ளிட்ட எந்தவித பாகுபாடும் பார்க்குறதே கிடையாது. அது ஏன்? மாற்று மதத்தினர் இந்துவாக மதம் மாறினால் ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க. மாற்று மதத்தினர் தங்கள் இறைவனை வணங்க மட்டும் அனுமதி மறுக்கிறது எந்த வகையில் நியாயமாகும்? நம்பிக்கை உடையவர்கள் மட்டும்தான் வழிபட அனுமதி அப்படின்னா ஒருவர் நம்பிக்கை உடையவரா இல்லையா அப்படின்றத எந்த அளவுகோல் மூலம் சட்டம் அளவிட போகுது? தமிழ்நாட்டில் நாகூர் தர்கா, வேளாங்கண்ணி மாதா கோயில், சிக்கல் சிங்காரவேலன் கோயில் அப்படின்னு அனைத்து மதத்தினரும் அனைத்து மத கோயில்களுக்கும் சென்று வழிபடக்கூடிய மரபணுவிலே தான் மத நல்லிணக்கம் நிலைச்சிருக்கும்.
தமிழ் மண்ணில் மனதுக்கு நெருக்கமான ஆண்டவனை வழிபட மனிதன் உருவாக்கிய சட்டங்களால் தடை ஏற்படுத்துவது அப்படின்றது பிரிவினைக்கு வழிவகுத்து மக்களோட மனசில் பாகுபாடு அதிகரிக்குமே தவிர ஒருபோதும் குறைக்காது. இப்போ இறைவனை இப்படி வழிபடுபவர்களுக்கு மட்டும்தான் வணங்க அனுமதி அப்படின்றது இத்தனை ஆண்டு காலமாக கூறி வந்த பெருமைக்கு இழுக்க தான் ஏற்படுத்தும். அதனால் மக்கள் மனசில் மத வெறுப்பினை விதைக்க வழிவகுக்கிற பழனி முருகன் கோயிலில் இந்துக்கள் அல்லாதோர் வழிபட தடை விதிக்கும் உயர்நீதிமன்ற தீர்ப்பினை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துறேன்னு சீமான் சொல்லியிருந்தார். ஓகே மக்களே, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இது மாதிரி சீமானை பற்றின நிறையா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.